விமர்சனங்களுக்கு அப்பாற்பட்டவர்கள் தான் இந்த குடியரசுத் தலைவரும் கவர்னர்களும்.
142. யார் சொன்னது?
ஜெகதீப் தன்கர் சொல்றாரு.
யார் சொன்னது? யார் சொன்னது? யாரா இருந்தாலும் சரி, என்ன விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவர்கள்? தப்பு செஞ்சா நடவடிக்கை உண்டு. அது தவறு செய்தார் என்றால், அன்றைக்கு வந்து அப்துல் கலாம் வந்து பிரசிடெண்ட்டாக இருக்கும்போது நான் வந்து அங்கே டைரக்டராக ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். ரஷ்யாவில் இருக்கோம் நாங்கள் எல்லாரும். இங்கேருந்து பூட்டா சிங் வந்து லாலு பிரசாத் யாதவ் கவர்மெண்ட்டை டிஸ்மிஸ் பண்ணி ஃபைல் வருது. ஆனால் 6 முறை கேள்வி கேட்டு 6 முறை பதிலை பெற்ற பின்பு தான் அப்துல் கலாம் கையெழுத்து போட்டார். அந்த நேரத்தில் சுப்ரீம் கோர்ட் வந்து இது சட்டப்படி தவறு, பிரசிடென்ட் அதை ஏற்றுக்கொண்டிருக்க கூடாது என்று சொன்னவுடன் ராஜினாமா பண்ணுவேன் என்று ஒரே காலில் நின்னார். தன் கான்சியஸை பிரசிடெண்ட்டை கேள்வி கேட்டது உச்சநீதிமன்றம். அதற்கு அடிபணிந்து நான் ரிசைன் பண்ணுறேன், ரிசைனேஷன் லெட்டரை எழுதி டைப் பண்ணி கொடுத்ததே நான் தான் ஒழிய, இவர்கள் மாதிரி வந்து சுப்ரீம் கோர்ட்டு வந்து பிரசிடெண்ட்டை கேள்வி கேட்கக்கூடாது என்பதெல்லாம் இல்லை.